அன்புள்ளம் கொண்ட அம்மன் ஆன்மீக நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சித்திரை மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். இந்த சித்திரை மாதமானது சூரியன் மேச ராசியிலையும், அதே மாதிரி ரிஷபத்தில் குரு பகவானும், கன்னியில் கேது பகவானும், மீனத்தில் சனி, ராகு, சுக்கிரன், புதன் இவங்கெல்லாம் இணைஞ்சு நடக்குது. இந்த மாதிரி நடக்கும் போதுல பன்னெண்டு ராசிகளுக்கும் எந்த விதமான மாற்றங்கள் தரப்போகுது. அதே மாதிரி இந்த மாதம் புதன் பகவானும் பெயர்ச்சியாகிறார். எப்பன்னா சித்திரை மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்கு பின் புதன் தன் நீச்ச வீடான மை மீனத்திலிருந்து பகை வீடான மேசத்தில் பயிற்சியாகிறார். அப்படி பயிற்சியாகும் போதும் பன்னெண்டு ராசிகளுக்கும் எவ்விதமான பாதிப்புகளை நிகழ்த்துவார். பாதிப்புன்னு ஏன் சொல்றேன்னா, பகை வீட்டில் புதன் அப்படிங்கும் போதுல சற்று சில தாமத நிகழ்வுகளை நிகழ்த்துற மாதிரி உள்ள சூழ்நிலை நடக்கும். அது யார் யாருக்கு யாருக்கெல்லாம் சாதகமான சூழ்நிலையிலையும் பாதகமான சூழ்நிலையிலையும் இந்த உச்ச சூரியனும் பகை பெற்ற புதனும் தரப்போறாங்க அப்படிங்கிறத வாங்க போய் பார்ப்போம். மிதுன ராசி அன்பர்களே, இந்த சித்திரை மாதமானது உங்க ராசிக்கு பதினோராம் இடத்தில் சூரிய பகவான் உச்ச நிலையிலிருந்து சஞ்சரிக்கிறார். அப்படி உச்ச நிலையிலிருந்து சஞ்சரிக்கும் போதுல எந்த மாதிரியான பலன்களை தருவார்னா, வீடு, வண்டி, வாகனம், மண், மனை சார்ந்த யோகங்கள் அனைத்தையும் தருவார். என்ன அனைத்தையும் தருவாருங்கிறீங்க? ராசிக்கு மூணாம் அதிபதி இல்ல உச்சமாகிறார், அப்ப எல்லாத்தையும் இழக்கணும்ல, அப்படி இல்ல வரணும். இது எப்படி எப்படி தர்ற மாதிரி அமைப்பு? ஏன்னா சூரிய பகவான் நீச்சமானாதான் அந்த மாதிரி அமைப்பு. இது என்ன உச்சம், கொடுக்கும் தன்மை அதிகமா நான் வச்சுக்க, இந்தா வச்சுக்க அப்படிங்கிற கொடுக்கும் தன்மையில போகும்போதுல சகல விதத்துல ஏற்றத்தை தரும் மாதமாகத்தான் இந்த விதமே இந்த மாதம் இருக்குமே ஒழிய நெகட்டிவ்க்கு இங்க வேலை இல்லை. ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கிறார். அப்படிங்கும் போது நீங்க எந்த மாதிரி இருக்கணும்? பக்கத்து வீட்டுல ஒரு பிரச்சனையா காதை இறுக்கி பொத்திக்கங்க. இல்ல குடும்பத்துக்குள்ளே ஏதாவது பிரச்சனையா காதை இறுக்கி பொத்திக்கங்க. ஏன் பிரச்சனைனா காதை இறுக்கி பொத்திக்கங்கன்னு சொல்றேன்? ஏன்னா உங்களால சும்மா இருக்க முடியாது, நியாயம் பேச போவீங்க. நீங்க தான் பெரிய ஏதோ சட்ட வல்லுநர் மாதிரி போவீங்க. இந்த நேரத்துல சட்ட வல்லுநராக இருப்பதை தவிர்க்கவும். இந்த மாசத்துல சட்ட வல்லுநர்களாக இருக்கிறது, அதே மாதிரி கோயில் சார்ந்த அமைப்புகள்ல தர்மகர்த்தா மாதிரி முன்னாடி போறது, நீங்க தான் பொதுப்பணிகள்ல ஈடுபடுறது, இதை கொஞ்சம் தவிர்த்துக்கணும். இதை தவிர்த்துக்கிட்டீங்கன்னாவே எல்லாமே நல்லா இருக்கும். பொதுப்பணிகளுக்குள்ள போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சம்பந்தமே இல்லாம பிரச்சனை வரும், உங்களை பிடிச்சி உள்ள உட்கார வச்சுட்டு போயிடுவாங்க. சோ இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும் போது நீங்க எப்படி இருக்கணும்னா, உங்களுக்கு உண்டான விஷயங்களை மட்டும் பார்த்துக்கணும். ஆனா அவசரப்படாம நிதானமா இருக்கணும். அதே மாதிரி பெண்களாக இருக்கும் பட்சத்தில், திருமணம் திருமணம் ஆகாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் எதிர்பாலினத்திடம் இருந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே எதிர்பாலினம் யாரு உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல, உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல யார் இருக்கா? குரு பகவான். உங்க கூட இருக்கிறவங்க எதிர்பாலினமா இருக்கிறவங்க. ஆணாக இருக்கும் பட்சத்தில் பெண்களும், பெண்களாக இருக்கும் பட்சத்தில் ஆண்களும் கொஞ்சம் இருபது வயதுக்குள்ள இருக்கிறவங்க கொஞ்சம் ஆப்போசிட் பார்ட்டி கிட்ட கவனமா இருங்க. தேவையில்லாத ஒரு மன மதி மயக்கத்துக்கு போக வேண்டாம். மதி மயக்கத்துக்கு போனா லவ் இந்த மாதிரி விஷயங்கள் வரும். அது உங்களுக்கு பின்னால ஒரு ப்ராப்ளத்தை தான் கிரியேட் பண்ணுமே ஒழிய சாதகமான தன்மைகளை தரும் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு பெரிய அளவுல இம்பாக்ட் கிரியேட் பண்ணிடும் வீட்டுக்குள்ள. அதாவது ஒரு அசிங்கம் அவமானம் உங்களால ஏற்படுற மாதிரி இருக்கும். தொழில் சார்ந்த அமைப்பு, வியாபாரம் சார்ந்த அமைப்பு, உத்தியோகம் சார்ந்த அமைப்பு இதெல்லாம் அற்புதமான முறையில இருக்கும் பட்சத்தில் இந்த உல்லாச சல்லாச விஷயங்கள் இருக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி விஷயங்கள்ல சகல விளக்குலையும் இறக்க இறக்கத்தை தான் தரும். அதாவது திருமணம் ஆகி பண்றதை திருமணம் ஆகாமே பண்ணணுங்கிற மாதிரி உள்ள தன்மைக்கு உங்க சிந்தனைகள் தள்ளப்பட்டு அவமானத்தை தேடி தருவீங்க உங்க பெற்றோருக்கு. உங்களுக்கு அது அவமானமா நினைக்க மாட்டீங்க, பட் ஆனா உங்க பெற்றோருக்கு அது அவமானம் தான். சோ அந்த அமைப்புல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி தாயாரோட உடல்நிலை, நாற்பது வயதை கடந்த மிதுன ராசியினர் இந்த வீடியோவை பாக்குறீங்கன்னா தாயாரோட உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கும் பட்சத்தில் உங்களோட தாயாரோட உடல்நிலை இந்த நேரத்துல தேறி வரும். நல்ல முறையில எந்திரிச்சு நிப்பாங்க, நடப்பாங்க, ஓடுவாங்க, அதெல்லாம் ஒரு குறையும் இருக்காது. அதே மாதிரி ட்ரங்க் ட்ரிங்க்ஸ் அடிக்க கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன், அது அவங்களோட சுய விருப்பம். ட்ரிங்க்ஸ் அடிக்கிறவராக இருக்கும் பட்சத்தில் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும் இந்த நேரத்துல, ஓப்பனாவே சொல்றேன். அதாவது ஆஹ் ட்ரிங்க்ஸ் அடிக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துலதான் இந்த மாதிரி அமைப்பு வரும்போதெல்லாம் இந்த ஜீரண உறுப்பு பாதிப்பு, இந்த கிட்னி கணையம், கிட்னியோட கடைசி தான் இந்த அந்த கணைய லிவர் சார்ந்த பகுதியெல்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அதெல்லாம் பாதிக்கிறது இந்த நேரத்துல தான். ஸோ ட்ரிங்க்ஸ் அடிக்கிறவங்க நான் வந்து அடிக்காதீங்கன்னு சொல்ல, கொஞ்சம் டாக்டர்ஸை கன்சல்ட் பண்ணிக்கோங்க. என் வயிறு கரெக்டா இருக்கா, என் வயிறுக்கு எந்த பாதிப்பும் இல்லையே அப்படிங்கிறத ஒரு செக்அப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க என்னமோ பண்ணிக்கோங்க. அது உங்களோட திறமை, உங்களோட விருப்பம். ஏன்னா இதெல்லாம் ஒரு தனி மனிதனோட சந்தோஷம். இந்த தனி மனித சந்தோஷத்துல நீங்க இப்படி இருங்க அப்படி இருங்கன்னு சொல்றது என் என்னோட வேலை கிடையாது. பட் இதனால ஒரு பாதிப்பு இருக்கு. இத்தனை நாள்ல மிதுன ராசியில ட்ரிங்க்ஸ் சம்பந்தப்பட்டு நான் எதுவுமே சொல்லலை. சோ இப்ப இந்த மாதிரி ஒரு பாதிப்பு இருக்கு, அதை கொஞ்சம் கவனமா பாத்துக்கங்க அப்படிங்கிறத நான் சொல்றேன். அதே மாதிரி கணவன் மனைவியருக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படும், தேவையில்லாத கருத்து வேறுபாடு, ஒரு மனக்கசப்பு, ஒரு சங்கட்டம், அதனால பிரிவினை நடக்கும்னு சொல்ல, ஒரேடியா பிரிய மாட்டீங்க. தற்காலிகமா ஒரு சின்ன சண்டை வீட்டுக்குள்ள நடக்கும், சின்ன சத்தம் வெளியில வரும். சோ இந்த நேரத்துல வந்து கொஞ்சம் எப்படின்னா, இப்ப சித்திரைங்கிறது திருவிழா மாதம், எல்லா கோயில்லையும் திருவிழா சார்ந்த அமைப்பு இருக்கும். சோ நீ திருவிழாக்கு போயிட்டு வா அப்படின்னு ஃப்ரீயா விட்டுருங்க, கண்ட்ரோல் பண்ணாதீங்க. கண்ட்ரோல் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு சின்ன கசப்பு, சின்ன சண்டையை தான் இது பண்ணுமே ஒழிய வேற எதுவும் பெரிய லெவல்ல தப்பாயிரும், அப்படி ஆயிரும், இப்படி ஆயிரும் அப்படின்னு நான் சொல்லலை. அதே மாதிரி ஆல்ரெடி திருமணம் ஆனவங்க, திருமணம் ஆகி பிரிஞ்சவங்க, கணவன் மனைவியரை பிரிஞ்சவங்க, இல்ல ஏதோ ஒரு சூழ்நிலையில கணவன் மனைவியை பிரிஞ்சவங்களா இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு இந்த நேரத்துல இரண்டாம் திருமணம் சார்ந்த அமைப்பு கைகூடும். ஏன்னா ராசிக்கு பதினோராம் இடத்துல புதன் பகவான், உங்க ராசி அதிபதி புதன் பகவான் வருகிறார். அப்படி புதன் பகவான் ராசிக்கு பதினோராம் இடத்துல வரும்போது என்ன ஆகும், உங்களுக்கு நியாயமான முறையால உங்களுக்கு முதல் மனைவி பாதிக்கப்பட்டிருந்துச்சுன்னா இரண்டாம் திருமணம் சார்ந்த அமைப்பு கைகூடும். ஜனனகால ஜாதகத்துல இரண்டு திருமணம் சார்ந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நேரத்துல தான் இரண்டாம் திருமணம் கைகூடும். சோ இந்த மாதிரி அமைப்புல இருக்கிறவங்களுக்கு ஒரு குறையும் இல்லை, நல்ல முறையிலே எல்லாமே கிடைக்கும். இரண்டாம் திருமணம் சார்ந்த அமைப்புக்கு நல்ல வகையில உங்களுக்கு சாதகமான தன்மையில அமைச்சுக்கிறதுக்கு உண்டான நேரம் தான் இப்ப நடக்குது. அதே மாதிரி தந்தையாரோட உடல்நிலை கவனமா பார்த்துக்கங்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலை இல்லை, பெரிய அளவுல இல்ல, இருந்தாலும் ஒரு ஹெல்த் செக்அப் பண்ணிக்கிறது நல்லது. நெகட்டிவா சொல்லல, ஒரு ஹெல்த் செக்அப் பண்ணிக்கோங்க. வேணா வயசாயிடுச்சு இல்ல, அதனால சொல்றேன். இந்த நேரத்துல நீங்க ரொம்ப கவனமா இருக்க வேண்டியதே உங்களோட ஹெல்த். ட்ரிங்க்ஸ் அடிக்கிறவர்களாக இருக்கும் பட்சத்தில், அதே மாதிரி வெளிநாட்டுல இருக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில், வெளிநாட்டுல இருக்கிறவங்களும் ஒரு வகையில ராகு ஆதிக்கட்டுக்கு உட்பட்டவங்க தான். தொழில் ஸ்தானத்துல, அதாவது பத்துல ராகு இருக்கிற அந்த ராகு தான் உங்களை கெடுக்கும். இந்த நேரத்துல பத்துல ராகு இருக்கும் போதில இந்த உங்களுக்கு எப்படின்னா ட்ரிங்க்ஸ் அடிக்கிறவங்களா இருந்துச்சுன்னா வயிற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அந்த நான் சொன்னேன்ல லிவர், ம மலக்குடல், இந்த சார்ந்த அமைப்பு, இது கீழேங்க வயிறு கீழே ஏதோ அப்படிங்கிறத பாத்துக்கோங்க. அதே மாதிரி வெளிநாட்டுல இருக்கிறவங்க இருக்கும் பட்சத்தில் சாப்பாடு சரியில்லாதனால ஃபுட் பாய்சன் நடக்கலாம். அதே மாதிரி தொழில் ரிலேட்டடா இருக்கிறவங்களுக்கு அந்த வேலை பார்க்குற இடத்துல இருக்கிறவங்க உங்க சக ஊழியரே உங்களுக்கு உங்க வேலையில குறை சொல்லி உங்களை வெளியில கலப்புறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுத்தலாம். அது கூட பெரிய அளவுக்கு இம்பாக்ட் கிரியேட் பண்ணாது. உங்களுக்கு இது இல்லாட்டி அடுத்தது, அது இல்லாட்டி இது அப்படிங்கிற அடுத்தடுத்து அடுத்தடுத்து தொழிலுக்குள்ள இன்வால்வ் ஆயிட்டே இருப்பீங்க உண்மையிலே. அதே மாதிரி வேலை இல்லாத மிதுன ராசினருக்கு இந்த நேரத்துல வேலை கிடைக்கும். இந்த நேரத்துல நீங்க முயற்சி செஞ்சு கிடைக்கலன்னா வேற எந்த நேரத்துலயும் கிடைக்காது, ஒப்பனாவே சொல்லலாம். ஏன்னா இந்த நேரத்துல வெளிநாடுக்கு ட்ரை பண்ணுங்க, இல்ல வேலைக்கு ட்ரை பண்ணுங்க, இல்லையா போலீஸ் ரிலேட்டடா ட்ரை பண்ணுங்க. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் நீச்சமா இருக்கு, எப்படியா போலீஸ் தான் அப்படின்னு கேக்குறீங்களா? உங்களுக்கு செவ்வாய் நீச்சமானாதான் நல்லா இருக்கும். ஏன்னா உங்க உங்களுக்கு ஆறாம் அதிபதி செவ்வாய் நீச்சம், அப்ப பகைவர்களாம் தோத்து போயிட்டாங்க. அப்ப போட்டி தேர்வுகளில் போட்டியாளர்களே இல்லை. அப்ப இந்த நேரத்துல நீங்க வெற்றி. போட்டி தேர்வு போட்டி நடக்கிற இடத்துல எதிரி இல்ல, எதிரி இல்லைன்னா என்ன ஆகும்? உங்களுக்கு போட்டி இல்ல, போட்டி இல்லைன்னா என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்கா நீங்க ஸ்டெப் எடுத்தீங்கன்னா உள்ள போயிருவீங்க. ராசிக்கு பதினோராம் இடத்துல புதன் வருவார்ல, அப்ப நீங்க ஜெயிச்சு உள்ள போயிடலாம்ல. சோ இந்த நேரத்தை கரெக்டா பயன்படுத்திங்கன்னா அனைத்து வேலையில்லா மிதுன ராசினருக்கும் வேலை சார்ந்த அமைப்பு கிடைச்சு போயிடும். முயற்சி செய்யுங்க. சித்திரை மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான மாதம் வேலை சார்ந்த அமைப்புல. அதே மாதிரி திருமணம் சார்ந்த அமைப்பு ஜனனகால ஜாதக அது ஜென்ம ராசியில குரு வந்துடட்டும். அது ரொம்ப நாள்லாம் இல்ல, பக்கத்துல வந்துருச்சு, பக்கத்துல வந்துருச்சு, இன்னும் கொஞ்ச நாள் தான். அதுக்கப்புறம் நீங்க திருமணம் சார்ந்த அமைப்பை யோசிச்சீங்கன்னா சகல வித ஏற்றத்தையும் நல்லா மகாலட்சுமி கடாட்சமான பொண்ணையும் பிடிக்கலாம். இல்லாட்டி அது தேவையில்லாத வில்லங்கத்துல கொண்டு போய் விடும். ஏன்னா ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு சஞ்சரிக்குச்சு, சாரி ராசிக்கு ஏழாம் அதிபதியான குரு பன்னெண்டுல சஞ்சரிக்கிறார். அப்படிங்கும் போதுல மனைவியால் மருத்துவ செலவு, இல்லாட்டி பிள்ளைகளால் மருத்துவ செலவு. ஏன்னா மனைவியோட தானே எப்பவுமே குழந்தை இருக்கும், அதனால பிள்ளைகள் சார்ந்த அமைப்புல மருத்துவ செலவு. சோ இந்த மாதிரி அமைப்புகள்ல நீங்க கவனமா பாருங்க. அதே மாதிரி அடிக்கடி சிறு சிறு அலைச்சல்கள் வரும், அதனால வீண் செலவுகள் வரும். அதெல்லாம் நீங்க கண்ட்ரோலா பாத்துக்கோங்க. சரியா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் கொஞ்சம் வீண் வம்புகளை தவிர்த்து கொள்வது நல்லது. வீண் வம்புகள்ல தேவையில்லாம, அதாவது நீங்க ஃபர்ஸ்ட் ஜெயிச்சிருவீங்க, நீங்க தோத்துருவீங்கன்னு சொல்லல. பெண்களாக இருக்கும் பட்சத்தில் வீண் வம்பு நீங்க தேடி போனீங்கன்னா முதல்ல நீங்க ஜெயிச்சிருவீங்க, அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல. அதனால உங்களுக்கு பாதிப்பு தான். பெண்கள் மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நேரம் சூப்பரா இருக்கும். ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் தோல்வியை தழுவுற நேரம் இது. கவனமா இருக்கிறது நல்லது. கவனமா இல்லாட்டி தேவையில்லாத வீண் வம்பு வழக்கு பிரச்சனைகளுக்குள்ள மாட்டிருக்கீங்க. மற்றபடி திருமணம் சார்ந்த அமைப்பு கைகூடும். குழந்தைகள் சார்ந்த அமைப்பு, ஆண் பெண் இருவராக இருக்கும் பட்சத்தில் திருமணம் சார்ந்த அமைப்பு கைகூடும் வரும். குழந்தைகள் சார்ந்த அமைப்பு கைகூடி வரும். ஏன்னா இப்போ உங்க நட்சத்திரத்துலதான் குரு பகவான் சஞ்சரிக்கிறார். ராசிக்கு பன்னெண்டாம் இடமாவே இருந்தாலும் உங்க நட்சத்திரத்துல குரு பகவான் சஞ்சரிக்கிறனால சகல விதத்திலையும் ஏற்றத்தை தரும், நன்மையை சார்ந்த அமைப்புகள்ல கொடுக்கும். சூரியனோட வழிபாடு இந்த நேரத்துல நீங்க செய்யும் போது திருமணம் சார்ந்த அமைப்பு நிச்சயம் கிடைக்கும். ஏன்னா ராசிக்கு பதினோராம் இடத்தில் உச்ச நிலையில் சூரியன். சோ சூரிய வழிபாடு உங்களுக்கு திருமணம் சார்ந்த அமைப்புகள்ல பல வகையில ஏற்றத்தையும் யோகத்தையும் தரும். சரியா? அடுத்தது திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். நான் ஆரம்பத்திலே வீடியோல சொல்லிட்டேன், ராகு ஆதிக்கத்திற்கு உட்டவர்களுக்கு பாதிப்பு அப்படின்ட்டு. சோ நீங்க எப் உங்க இந்த நேரத்துல வயிறு சார்ந்த பகுதிகள்லையும் அலைச்சல்கள் சார்ந்த அமைப்பாலையும் சிறு சிறு உபாதைகளை ஏற்படுத்தும். தேவையில்லாம நைட் டயத்துல, இந்த சென்னையில எல்லாம் பார்த்தோம்னா நைட் டயத்துல பிரியாணி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி விஷயத்தை இந்த நேரத்துல கண்ட்ரோலா வச்சுக்கோங்க. சித்திரை மாசம் நைட் டைம்ல பிரியாணி வேண்டாம். எட்டு மணிக்குள்ள சாப்பிட்டு நைட்டு ஒரு டம்ளர் பால், ஒரு ஒன்பது மணியை போல பத்து மணியை போல ஒரு டம்ளர் பால், இது போதும். இதை தாண்டி நீங்க ஸ்டெப் எடுத்தீங்கன்னா உங்க அஜீரண கோளாறு, வயிறு செரிமானத்தன்மை இழந்து அஜீரண கோளாறு ஏற்படுத்தி அதுக்கு தனியா மருத்துவ செலவு உண்டாக்கும். சோ திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் கவனமா இருங்க வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். அதே மாதிரி வெளிநாட்டுல இருக்கிற திருவாதிரை நட்சத்திரக்காரர்களாக இருக்கும் பட்சத்தில் உணவை த பக்குவப்படுத்தி சாப்பிடுங்க. ஒரு தண்ணியை குடிக்கிறதாக இருந்தா கூட சுடுதண்ணியா வச்சு குடிங்க ஒரு மாசத்துக்கு. என்னையா சித்திரை மாசத்துல அடிக்கிற வேலுக்கு நீ என்னன்னா சுடுதண்ணி காய வச்சு குடிக்க சொல்ற அப்படின்னு கேக்குறீங்க. ஏன்னா அந்த நாட்டு உணவு பழக்க வழக்கம் உங்களுக்கு செட்டா இருந்துச்சுன்னா பரவாயில்ல, செட் ஆகாத பட்சத்தில் சுடுதண்ணியை கொடுக்கும்போது வேகமா ஜீரணமாயிரும். வேற எதுவும் இல்லை, பியூரா உங்களுக்கு புரியுற மாதிரி தான் நான் சொல்றேன். அதை நீங்க ஏத்துக்கிறது ஏத்துக்காதது உங்களோட தன்மை. அடுத்தது புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் பொறுத்தவரையும் வீடு, வண்டி, வாகனம், மனை எல்லாம் ஆரம்பத்துல சொன்னேன் பாத்தீங்களா, அது பூரா உங்களுக்கு தான்.
புதுசா வண்டி வாங்கலாம், இல்லாட்டி புதுசா லேண்டே வாங்கலாம். அவங்கவுங்க தரத்துக்கு அவங்கவுங்களோட சூழ்நிலைக்கு ஏத்தாப்புல. இப்போ என்கிட்ட பத்தாயிரம் ரூபாய் பணம் இருந்துச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன், ஒரு சைக்கிள் வாங்குவேன். அதாவது நான் புனர்பூசம் இல்ல, புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் வாங்குவாங்க அப்படிங்கறத சொல்றேன். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் இருபதாயிரம் இருந்தா பைக்கை லோன் போட்டு வாங்குவாங்க. ஐம்பதனாயிரம் இருந்துக்கும் பட்சத்துல காருக்கு லோன் போட்டு வாங்குவாங்க. அதே மாதிரி பெரிய அமௌண்ட்டா சம் எக்ஸுங்கிற அமௌண்ட் இருந்துச்சுன்னா லேண்டே வாங்குவாங்க. சமயத்துல வீடு கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க. எல்லாமே ஏற்றம் தரும். அதே மாதிரி புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் தாயார் உடல்நிலை பாதிக்கப்பட்டே இருந்தாலும் அவங்க உடல்நிலை தேறி வர்றதை நீங்க கண்கூடா பார்க்கலாம். மற்றபடி சகலவித ஏற்றங்களும் உண்டு. உங்க நட்சத்திராதிபதி ராசிக்கு பன்னெண்டுல இருக்காரு, அதை மட்டும் கவனமா பார்த்துக்கோங்க. திருமண மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் கணவனா இருந்தால் மனைவியிடம், மனைவியா இருந்தால் கணவனிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். ஏன்னா ராசிக்கு பன்னெண்டுல இருக்கிறனால கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கால தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். இந்த ஒரு விஷயத்துல மட்டும் நீங்க கவனமா இருந்தாவே மத்த எல்லாமே நல்ல முறையில பலமா தேடி வரும். சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.